சிம்மம் ராசி மார்ச் 15, 2025 நட்சத்திர பலன்கள். மகம் ஆதரவுகள் கிடைக்கும். இன்று மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல துறைகளிலும் சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். உங்கள் முயற்சிகள் வெற்றியாகும். மேலும் எதிர்பார்த்த ஆதரவு கிடைக்கும். வேலை பணியில் உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்க வாய்ப்பு. உங்கள் செயல்கள் மேலிடத்தவர்களால் பாராட்டப்படும். அணி உறுப்பினர்களுடன் நல்ல ஒத்துழைப்பு காணப்படும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத ஆதாயங்கள் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். பங்குதாரர்கள் உங்கள் முடிவுகளை ஆதரிப்பார்கள். கடன் வாங்க தேவையில்லை, செலவுகளை கட்டுப்படுத்தலாம். குடும்பம். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி காணப்படும். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். குடும்ப நிகழ்வுகளில் பங்கேற்க நேரிடலாம். உறவுகள் நெருக்கமாக உருவாகும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சிறிய உடல் நல பிரச்சனைகள் சரியாகும். உணவில் கட்டுப்பாடு அவசியம். போதிய ஓய்வு எடுப்பது நல்லது. பரிகாரம்: கோடியில் நின்று சூரியனை வழிபடுங்கள். பசுமாடுகளுக்கு உணவு கொடுக்கவும். பூரம் சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்று பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆழமான சிந்தனைகள் உருவாகும். திட்டமிட்டு செயல்பட்டால் இன்று நீங்கள் எடுக்கும் முடிவுகள் எதிர்காலத்தில் பெரும் வெற்றியை தரும். வேலை. வேலை தொடர்பான தீர்வுகள் எடுப்பதற்கு நல்ல நாள். மேலதிகாரிகளின் வழிகாட்டுதல் கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். திட்டமிட்ட செயல்பாடுகள் வெற்றி பெறும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். முதலீடுகளுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். வருமானம் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்கும். குடும்பம். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். பெரியவர்களின் ஆலோசனை பெறுவதால் நன்மை. குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கலாம். குழந்தைகளால் சந்தோஷம் ஏற்படும். உடல் நலம். உளவியல் பிரச்சனைகள் குறையும். உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த சில புதிய முயற்சிகள் செய்யலாம். தியானம் மற்றும் யோகா பயிற்சிகள் பயனளிக்கும். ஆரோக்கியமான உணவுகள் உட்கொள்வது நல்லது. பரிகாரம்: கணபதியை வழிபடவும். தொண்டைசாலிகளுக்கு உணவு வழங்கவும். உத்திரம் ஈடுபாடு அதிகரிக்கும். இன்று உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த செயலில் இருந்தாலும் அதிக ஆர்வத்துடன் ஈடுபடுவீர்கள். உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும். மேலும் புதிய முடிவுகளை எடுக்க நேரிடும். வேலை பணியில் அதிக ஈடுபாடு காணப்படும். உங்களை நிரூபிக்க சிறந்த வாய்ப்பு. வேலைக்கு புதிய உந்துதல் கிடைக்கும். உங்கள் திறமையை வெளிப்படுத்தலாம். தொழில் புதிய வணிக யோசனைகள் உருவாகும். எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். வளர்ச்சியை நோக்கி முன்னேறும் நாள். பழைய பாக்கிகள் வசூலாக வாய்ப்பு. குடும்பம். குடும்பத்தினருடன் நேரம் செலவிடும் சூழ்நிலை ஏற்படும்.
உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும். பழைய உறவுகள் மீண்டும் உருவாகலாம். உடல் நலம். மன அழுத்தம் குறையும். ஆரோக்கியம் மேம்படும். உடல் சோர்வுகள் குறையும். அதிகம் தூங்குவது நல்லது. பரிகாரம்: சந்திர பகவானுக்கு வழிபாடு செய்யவும். அன்னதானம் செய்யும் பழக்கத்தை மேற்கொள்ளுங்கள்.